Chennai Pattinapakkam Srinivasapuram திட்டப்பகுதியில் குறிப்பாக 4ஆம் தேதி இரவு ஏற்பட்ட கட்டட விபத்தில் இயற்கை எய்திய சையது குலாப் அவர்களின் குடும்பத்திற்கு 5 லட்சம் நிவாரண நிதி வழங்கி சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன அமைச்சர் அன்பரசன் அறிவிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அதாவது தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் சென்னை பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரத்தில் திட்டப்பகுதி 1965 1977ஆம் ஆண்டு வரை 6.20 ஹெக்டேர் பரப்பளவில் 1350 அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டு பயனாளிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கடந்த 60 ஆண்டு நீண்டகால பயன்பாட்டாலும் தட்ப வெப்ப மாறுபாட்டாலும் கட்டடம் சிதிலமடைந்த நிலையில் இருந்தது. தொழில்நுட்ப வல்லுநர்கள் குழுக்களை கொண்டு ஆய்வு செய்து கட்டடங்கள் அகற்றிவிட்டு மறுகட்டடம் செய்ய பரிந்துரைக்கப்பட்டது. இதனை நிறைவேற்றும் வகையில் 20/1/2026 அன்று 9 அதாவது 3/2022 ஆகிய நாட்களை குடியிருப்புகளை காலி செய்ய வாரிய அறிவிப்பாணை வழங்கப்பட்டது. மேலும் 8/7/2022 அன்று மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையிலும், 18/9/2022 அன்று தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையிலும், 9/9/2024 அன்று வாரிய கண்காணிப்பு பொறியாளர் தலைமையிலும், 23/9/2024, 6/11/2024 மற்றும் 11/11/2024 ஆகிய நாட்களில் வாரிய நிர்வாக பொறியாளர் தலைமையில் பொதுமக்கள் மற்றும் கிராம மீனவர் சபையினருடன் பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக நடைபெற்றது. இந்த கூட்டங்களில் குடியிருப்பை காலி செய்வதில் சுமூக தீர்வு எட்டப்படவில்லை. இந்நிலையில் நேற்று அதாவது 4ஆம் தேதி இரவு 134வது பிளாக் 3ஆம் தளத்தில் ஜன்னலில் குறிப்பாக ஜன்னலில் சன்ஷெட் இடித்து விழுந்ததில் திரு சையது குலாப் அவர்களும் காயம் ஏற்பட்டு மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி காலமானார். அவருடைய குடும்பத்திற்கு அரசின் சார்பாக இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு 5 லட்சம் நிவாரண நிதி வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளித்து சிதிலமடைந்த குடியிருப்புகளை காலி செய்து தரும் பட்சத்தில் பழைய குடியிருப்புகளை இடித்துவிட்டு வாரியத்தால் புதிய குடியிருப்புகள் கட்டி குறிப்பாக குடியிருப்புதாரர்களுக்கு வழங்கப்படும். இடைப்பட்ட காலத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு 24,000 கருணை தொகையாக வழங்கப்படும் என தெரிவித்துக் கொள்கிறேன் என அமைச்சர் இந்த அறிவிப்பின் வாயிலாக வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.